சிலை வழிபாடு, ஐடாலட்ரி குறித்து திருச்சபை என்ன சொல்லுது? Catechism of the Catholic Church, C C C paragraph two one one three. Idolatry consists in divinizing what is not God. அதாவது கடவுள் அல்லாத ஒன்றை கடவுளாக பாவிப்பது இல்ல கடவுளாக கருதுவது, கடவுளுக்குரிய வழிபாடு செலுத்துவது சிலை வழிபாடு ஆகும். அடுத்ததாக man commits idolatry when, எப்பெல்லாம் மனுஷன் சிலை வழிபாடு பண்றானா, கடவுளுக்குரிய மரியாதையையும் வணக்கத்தையும் வேறு எந்த படைப்புக்கும் செலுத்துவது சிலை வழிபாடு ஆகும். திருச்சபையினுடைய படிப்பினையின்படி நாம எல்லாருக்கும் தெரிஞ்சது போலவே ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு கடவுள். நாம செய்யற ஆராதனை வழிபாடு எல்லாத்துக்கும் உரியவர் கடவுள் மட்டும்தான். தந்தை, மகன், தூய ஆவின்னு மூன்று நபர்களா இருக்கிற மூவரு கடவுளுக்கு மட்டும்தான் நம்முடைய ஆராதனை வழிபாடுகள் எல்லாமே. அவங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கவங்க மாதா, அம்மா, வானதூதர்கள், புனிதர்கள், இவங்களெல்லாம் மரியாதைக்குரியவர்கள், வணக்கத்துக்குரியவர்களாக நாம அவங்களுக்கு மரியாதை வணக்கம் மட்டும்தான் நாம செலுத்துறோம். இவங்க வழிபாட்டுக்கு உரியவர்கள் கிடையாது. நம்முடைய மூவரு கடவுள் மட்டும்தான் எல்லா வழிபாட்டுக்கும் ஆராதனைக்கும் உரியவர். ஆக நம்முடைய எல்லா ஆராதனையும் வழிபாடும் ஆண்டவருக்கு மட்டுமே. நம்முடைய ஒவ்வொரு வழிபாடும் மூவரு கடவுளை நோக்கியது. இந்த மூவரு இறைவனை தவிர தெய்வமே அல்லாத எந்த சிலைகளுக்கும் யாருடைய சிலைக்கும் உருவங்களுக்கும் முன்னாடி நாம செய்யற எதுவுமே வழிபாடே கிடையாது. ஆக நாம செய்வது சிலை வழிபாடு அல்ல. இதுவே கத்தோலிக்கம், கத்தாலிசிசம். சரி, இந்த சிலைங்கிறது எங்க இருந்து வந்துச்சு? பொதுவாக நான் கேத்தலிக்ஸ் அதிகமாக கோட் பண்றது இதேதான். விடுதலை பயணம் இருபது நான்கு முதல் ஐந்து. மேலே விண்வெளியில் கீழே மண்ணுலகில் பூமிக்கடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம். நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்துக் கொள்ள மாட்டேன். என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தண்டித்து தீர்ப்பேன். ஆண்டவர் இங்க நமக்கு கமாண்டும் கொடுத்துட்டாரு. இது அவருக்கு எந்த அளவுக்கு அவரோட மனசை பாதிக்குது, அவர் இதை சகிச்சுக்க முடியலங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்காரு. அதே போல என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அதையும் இந்த வார்த்தையில சொல்லியிருக்காரு. இதை சொன்ன இதே ஆண்டவர் தான் அடுத்ததாக விடுதலை பயணம் இருபத்தி ஐந்து பதினெட்டு பத்தொன்பது அதுல சொல்லியிருக்காரு. இரு பொன் கெருபுகளை செய்தல் வேண்டும். இரக்கத்தின் இருக்கையில் உள்ள இரு பக்கங்களிலும் அவற்றை அடிப்பு வேலையாக அமைப்பாய். ஒரு புறத்தில் ஒரு கெருபும் மறுபுறத்தில் மற்றொரு கெருபுமாக அமைக்க வேண்டும். இரக்கத்தின் இருக்கையோடு இணைந்ததாக அதன் இரண்டு ஓரங்களிலும் கெருபுகளை செய்துவை. இப்படி ஒரு கட்டளையை ஆண்டவர் இதுக்கப்புறமே கொடுக்கிறார்.
இப்ப என்ன பண்ணலாம்? அதை சொன்னது ஆண்டவர் தான், இதை சொன்னது ஆண்டவர் தான். யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம், இதை சகித்துக் கொள்ள மாட்டேன், இத்தனை தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பேன்னு சொன்ன அதே ஆண்டவர் தான் கெருபுகளை செய்தல் வேண்டும், அமைக்க வேண்டும், செய்து வை அப்படின்னு கமாண்ட் கொடுத்து முடிக்கிறார். அது எப்படி? சரி, இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த கட்டளையை கொடுத்தது ஆண்டவர் தான். முதலாவது கட்டளையை இரண்டாவதாக ஆண்டவர் எப்படி மாற்றுறாரு? கட்டளைகளின் அடிப்படையில நாம பார்ப்போம். முதலாவதாக ஆண்டவர் சொன்னது என்ன? யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம், நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். என்ன மூணு கட்டளை? உருவாக்க வேண்டாம், வழிபடவோ பணிவிடை புரியவோ வேண்டாம். இந்த மூன்று கட்டளைகளை ஆண்டவர் கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே ஆண்டவர் சொல்றது, இதை நான் சகித்துக் கொள்ள மாட்டேன், எதை நீ அதை வழிபடுறதே அதுக்கு பணிவிடை புரியறதே நான் சகிச்சு கொள்ள மாட்டேன், இதுக்காக நான் உன்னை தண்டிச்சு தீர்ப்பேன் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், நம்ம பசங்க ஏதாவது ஒரு சிலையோ உருவத்தையோ செஞ்சு வச்சுட்டா அதுதான் தெய்வம் நினைச்சு அதுக்கு எல்லா வழிபாடும் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கு நீ எந்த உருவத்தையும் செய்யாமலே இருந்துரு அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் தெளிவாக அந்த கட்டளையை கொடுக்கிறார். அடுத்ததாக தான் ஆண்டவர் நமக்கு சொல்றது, இந்த ஆண்டவர் தெளிவாக இந்த மூன்று கட்டளைகளை கொடுக்கிறாரு. இரு பொன் கெருபுகளை செய்தல் வேண்டும், அமைக்க வேண்டும், செய்து வை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. இந்த கெருபுகளை செஞ்சு மட்டும் வைன்னு ஆண்டவர் தெளிவா கட்டளை கொடுத்து முடிச்சிட்டார். ஏன்னா மக்கள் ஏற்கனவே பயிற்றுவிக்கப்பட்டிருக்காங்க, ஆண்டவரை தவிர வேறு தெய்வமே கிடையாது, எந்த ஒரு சிலைக்கோ உருவத்துக்கோ ஆண்டவர் கொடுக்கிற வழிபாடோ பணிவிடையோ செய்யறது தப்பு, செய்யக்கூடாதுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருந்தாங்க. ஆண்டவரும் இங்க ஒரு தெளிவான கட்டளையை கொடுத்திருக்காரு. செஞ்சவை, செய்தல் வேண்டும், அமைக்க வேண்டும், செய்துவை அப்படிங்கிற கட்டளையை மட்டும் கொடுத்துட்டார். இந்த கட்டளையை நிறைவேற்றினது யாரு? ஆண்டவருடைய இருதயத்துக்கு ரொம்பவே பிரியமான தாவீது அரசருடைய மகன் சாலமோன் அரசர். ஒன்று அரசர்கள் ஆறு இருபத்தி மூன்று. கருவறையில் ஒலிவ மரத்தால் பத்து முழ உயரமான இரு கெருபுகளை அவர் செய்து வைத்தார். செய்து வையின் ஆண்டவர் கொடுத்த கட்டளை செய்து வைத்தார் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. கெருபுகளுடைய உருவங்கள் அங்க ஒரு அடையாளமாக மட்டும், ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக ஆண்டவர் அங்க வைக்க சொன்னது. அந்த கட்டளை இங்க நிறைவேற்றப்பட்டது அரசரால. எண்ணிக்கை இருபத்தி ஒன்று எட்டு. அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் ஆண்டவர் கொடுத்த அந்த கொள்ளிவாய் பாம்பினுடைய உருவத்தை இன்னும் வரைக்கும் ஒரு ஹீலிங்கோட அடையாளமாக, ஒரு குணப்படுத்துதலுடைய அடையாளமாக மருத்துவ உலகத்தினால இன்னும் வரைக்கும் பயன்படுத்தப்படுகிறது. It is a symbolic representation, ஒரு அடையாளமாக. எத்தனையோ நான் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸோடைய வீடுங்கள்ல, ஹாஸ்பிட்டல்ஸ்ல, கார்ஸ்லாம் கூட அந்த சிம்பிள் இன்னும் இருக்குது தான். ஒரு அடையாளமாக, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், அவ்வளவுதான். இதெல்லாம் பழைய ஏற்பாடு. இந்த சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் ஜீசஸ் சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்டா திருவெளிப்பாடு ஒன்று பன்னிரெண்டுல பாக்குறோம். இதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்க இறைவார்த்தையில படிச்சீங்கன்னா தெரியும். மானிட மகனை போன்ற ஒருவர், அதாவது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியாளர் யோவானுக்கு தோன்றாரு. என்னோடு பேசியவர் யார் என்று பார்க்க திரும்பினேன், அப்பொழுது ஏழு பொன் விளக்கு தண்டுகளை கண்டேன். அடுத்ததாக அதுக்குரிய விளக்கம் திருவெளிப்பாடு ஒன்று இருபதுல ஆண்டவர் கொடுக்கிறாரு. எனது வலக்கையில் நீ கண்ட ஏழு விண்மீன்கள், ஏழு பொன் விளக்கு தண்டுகள் ஆகியவற்றின் மறைப்பொருள் இதுவே. என்ன சொல்றாரு? மறைப்பொருள் இதுவே. ஏழு விண்மீன்கள் ஏழு திருச்சபைகளின் வானதூதர்களையும் ஏழு விளக்கு தண்டுகள் ஏழு திருச்சபைகளையும் குறிக்கும். இதுதான் சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனுங்கிறது. ஆண்டவர் இதுக்கு பயன்படுத்துற வார்த்தை ஆகியவற்றின் மறைப்பொருள் இதுவே. The mystery in it, the mystery behind it, மறைப்பொருள். அது ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு. ஏழு விண்மீன்கள் ஏழு திருச்சபைகளின் வானதூதர்களையும் ஏழு விளக்கு தண்டுகள் ஏழு திருச்சபைகளையும் குறிக்கும். சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனுங்கிறது இதுதான். இதுக்காக தான் நமக்கு அடையாளங்களும் உருவங்களும் ஒவ்வொரு ஆலயங்கள்லையுமே கேத்தலிக்ஸால வீடுகள்ல கூட யூஸ் பண்ணப்பட்டுட்டு வருது. நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு நான் கேத்தலிக் அம்மா நிறைய கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட டவுட்டா கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல கர்டசியோட ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசினாங்க. நானும் அவங்க டவுட்டா கேட்கறத மதிச்சு நான் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது அவங்க லிமிட்டை மீறி போகும்போது நான் அதை கட் பண்ண வேண்டியிருந்தது. சில கமெண்ட்ஸையும் நான் டெலீட் பண்ண வேண்டியிருந்தது. அதில் ஒன்று அவங்க சொல்லியிருந்தாங்க, எல்லா கத்தோலிக்கர்கள் வீட்லேயுமே சினிமா நடிகர்களுடைய படம் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கமெண்ட் ஏதோ போட்டிருந்தாங்க. ஆஹ் எப்படின்னா, ஜீசஸோட உருவத்தை ஆக்டர்ஸை வச்சு அவங்களுக்கு ஜீசஸ் மாதிரி வேஷம் போட்டு படமா வரைஞ்சிட்டு அதை வந்து ஒவ்வொரு வீட்லயும் நடிகர்கள் படமா வச்சிருக்கீங்க, மாடல்ஸோட படம் வச்சிருக்கீங்க அப்படி போட்டாங்க. அப்படி பார்த்தா நீங்க பார்த்த ஜீசஸ்ன்ற மூவி, பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ன்ற படம், இதுலலாம் நடிச்சது யாரு? மணிக்கணக்கா உட்காந்து அந்த படத்தை நீங்க பாக்குறது இல்லையா? இல்ல உங்க சேனல்ஸ்ல தான் டெலிகாஸ்ட் பண்றது இல்லையா? என்ன படம் எது எப்படி இருந்தாலும் அந்த படத்தை எங்களுடைய வீடுகளை நாங்க பயன்படுத்தும் போது எங்களுடைய குருக்களால, அனாயிண்டட் பிரீஸ்டோட கைகளால, அவங்களோட அனாயிண்டட் ஹேண்ட்ஸால அதை அவங்க பிளஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க எங்களுடைய வீடுகளை பயன்படுத்துவோம். யாரோட உருவமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆக்டரா இருந்தாலும் சரி, அது எங்க ஃபாதர்ஸ் பிளஸ் பண்ண அப்புறமேலு அது ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்த படமா தான் இருக்கும். இல்ல இந்த மூவிஸ்லாம் நடிச்ச அந்த மாடல்ஸ் இருக்காங்களே, ஜீசஸ் படம் இருக்கட்டும், பேஷன் ஆஃப் கிரைஸ்ட், இல்ல நம்ம சர்ச்சஸ்ல கூட நடிக்கிற அந்த பசங்க ஜீசஸோட ஸ்கிட்ல அந்த குட் ஃப்ரைடே டைம்லலாம் நடிப்பாங்க. அந்த குழந்தைங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் கேட்டு பாருங்களேன். அவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல அவங்க ஆண்டவரங்க அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுடைய சக்தியை தாண்டி ஆண்டவருடைய பலம் அவங்களுக்குள்ள வந்து செயல்பட்டிருக்கும். ஆண்டவர் அவங்களுக்குள்ள இருந்து செயல்பட்டிருப்பாரு. அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் நீங்க கேட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆக மொத்தத்துல கத்தோலிக்க திருச்சபையில கத்தோலிக்கர்களுடைய வீடுகள்லயும் சரி, எங்க நிறுவனங்கள்லயும் சரி, எங்க ஆலயங்கள்லயும் சரி, இந்த சிலைகள், ஓவியங்கள், உருவங்கள் இது எல்லாத்தையுமே நாங்க கண்டிப்பா ஒரு அடையாளமாக, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக வச்சுப்போம் தான். இது எங்களுக்கு கண்டிப்பா அவசியம் தேவைதான். மற்றபடி இந்த கோல்டன் கலர்ல இருக்க decorations, ornaments, stone works, carvings இது எல்லாமே கூட பைபிளே மென்ஷன் பண்ணியிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன மாதிரி பொன் கெருபுகளை செய்து வை, அது போல இது எல்லாமே பைபிளே இருக்கிறதா வேண்டியதுதான். இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே எங்களோட ஆலயங்களுக்கு கிராண்டா தான் இருக்கும். ஈவன் நான் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸோட தாலி மாங்கல்யத்துல கூட சிம்பிள்ஸ் யூஸ் பண்றீங்க தான் இல்லை? அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக கிராஸு இல்லை ஏதாவது எப்படி வச்சுருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் மாங்கல்யம் நீங்கள் கண்டிப்பாக போடுறீங்க தான், அது ஏதாவது ஒரு கிறிஸ்டியன் சிம்பிளோட அது இருக்கும் தான். உங்களுக்கு அது சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். போடாமல் தாலி இல்லை மாங்கல்யம் இல்லாமலாம் எல்லா சபையிலையுமே அப்படி கிடையாது. ஒரு சில சபைகள்ல உங்களுக்கு பெர்மிஷன் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க தான் இல்லையா? இன்னொரு விஷயம் கேத்தலிக்ஸ் நம்ம ஒத்துக்க வேண்டியது, நமக்கு இந்த சர்ச்சஸில் பண்ணுற இந்த டெக்கரேஷன்ஸ், இந்த ஒர்க்ஸ் எல்லாம் ஒரு அளவுக்கு மீறி ஆடம்பரமா இருக்கிறதும் அதுவும் உண்மைதான். தேவைக்கு மீறிய செலவு, இந்த அளவுக்கு ஆடம்பரமா செய்யணுமாங்கிறது இன்னொரு விதத்துல ஏட்டிக்கு போட்டியா அந் அந்த சர்ச்சை விட நான் இன்னும் கிராண்டா பண்றேன் பாரு, அந்த மாதிரி ஒரு ஏட்டிக்கு போட்டியா பண்றதும் ஒரு சில இடங்கள்ல இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம செய்யறது நம்ம ஆண்டவரோட மகிமைக்காக செய்யறோம், என்ன நோக்கத்தோட செய்யறோம், இந்த போட்டி பொறாமையோட இல்ல பேர் வாங்கணுங்கிற நோக்கத்தோட செய்யறோமா, அது வந்துட்டு ஒரு Idol Worship ஆயிடும். நம்ம செய்யற அந்த நோக்கம் முக்கியம். இன்னொரு பக்கம் நம்ம ஜென்யூனா தெரிஞ்சுக்க வேண்டியது, கத்தோலிக்க திருச்சபையினுடைய படிப்பினைகள் எந்த அளவுக்கு தெளிவாக இருந்தாலும் கூட அதை சரியா புரிஞ்சுக்காம அதை தெரியாம இருக்கிற மக்கள் அறியாமையினால இன்னும் கூட ஒரு சில கத்தோலிக்கர்கள் சிலை வழிபாடாக இந்த உருவங்களை வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. ஆஹ் மற்றபடி வரவங்க எல்லாருமே நான் கேத்தலிக்ஸ் தானும் கேத்தலிக்ஸ் தானும் நமக்கு தெரியாது. எத்தனையோ நான் கிறிஸ்டியன்ஸும் நம்முடைய ஆலயங்களுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி அறியாமையினால நம்ம மக்கள் கிட்ட சிலை வழிபாடுங்கிறது இருக்குதுதான். மக்களுடைய அறியாமை போக மக்களுடைய அறியாமையையும் பலவீனத்தையும் பயன்படுத்தி கொண்டு திருச்சபையினுடைய தலைவர்கள் எத்தனையோ ஃபாதர்ஸும் சரி, இது நடக்குதுன்னு தெரிஞ்சு அதை கேள்வி கேட்காம சில பிஷப்ஸும் சரி, இதை விட்டு வச்சு உலகம் ஃபுல்லா நம்முடைய திருச்சபையில மக்களுடைய அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு அங்க சிலை வழிபாடாக தப்பாக இதை பிசினஸ் ஆக்கி சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்கிறதும் ஒரு உண்மைதான். இதை நம்ம ஒத்துக்க தான் வேணும்.